வணக்கம். தங்கபாண்டியன், கோவில்பட்டி. வருகிற ஆகஸ்ட் முதல் வாரத்தில் புதிய ஜோதிட வகுப்பு துவக்கம். இந்த வகுப்பில் 12 பாவகங்களுக்கு உண்டான பலன்கள், மாதம் மாதம் ஒவ்வொரு பாவகத்தை பற்றியும் ராசிகள் பற்றி, கிரகங்கள் பற்றி, பாவகாரகத்துவங்கள் பற்றிய விளக்கங்கள் புதிய அப்டேட்டுகளுடன் சிறந்த முறையில் நடக்க இருக்கின்றது. இதில் கலந்து பயன்பெற விருப்பமுள்ள ஆர்வலர்கள், மாணவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு உங்கள் முன்பதிவை துவங்கலாம். வணக்கம்.
இப்போ பொதுவாக மக்களுக்கு ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, பணம் எங்களுக்கு வரணும், அது வர்றதுக்கு பொதுவாக வழிபாடு இருக்கான்னு கேட்குறாங்க.
கருங்காலி மனிதனுக்கு மக்களுக்கு பணங்கிறது தேவை, அது உழைப்பால வரலாம், நிர்ணயிக்கப்படுறதை மாற்றவே முடியாது.
கருங்காலி மலை.
செந்தில், இறைவனை தவிர யாருக்கும் ரகசியம் தெரியாது.
ம். இப்போ இந்த கல்யாணம் டைவர்ஸ் முடிஞ்ச ஜாதகம்லாம் அவங்க வந்திருக்கும்ல.
பெங்களூர் வந்தாங்க, லக்கணங்கிறவங்க கேட்க வரல.
ம்.
நான் என்ன மேட்டருக்கு வந்திருக்கு, எதுக்கு சொல்ல, அதை மட்டும் சொல்லுங்கிறார். இருந்தாலும் பட்டு பேசுறாரு.
ம்.
சொல்லு, அந்த மாதிரி சொல்லுங்க சொல்லுங்க, அந்த பொண்ணு சொல்லுது. என் கையெல்லாம் வேர்க்குது. இல்லைங்க, இந்த மாதிரி திசா பற்றி ஓ எதிரி நான் ஒரு தப்பான வார்த்தை பேசுறாரு.
நல்ல ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க, சந்தோஷமான குடும்பமாக தான் இருக்காங்க. 10-15 வருஷம் நல்லா போயிட்டு இருக்கு அந்த லைஃப். 15 வருஷத்துக்கு அப்புறம் சடனாக டவுன் ஆயிடுது.
ஒரு சாந்தி முகூர்த்தங்கிறது ஒரு தெய்வீகமான முகூர்த்தங்கிறது. அது நாச வேலை, உர வேலை, இந்த மாதிரி ஒரு கெட்ட நேரம் பார்த்தீங்கன்னா அதை வந்து தாம்பத்திய உறவு வைக்கிறது சண்டால குழந்தையில பிறக்கும் சாஸ்திரம். அந்த குழந்தை
நேருக்கு பொண்டாட்டியால அசிங்கப்பட்ட ஜாதகங்கள் மட்டும்தான்.
தனுசு லக்கணக்காரர்களுக்கு தனுசு லக்கணத்துக்கு சுக்கிரன் மூணில் மறையக்கூடாது. அப்படி இருந்தால்
திருமண தேதின்னு சொல்றாங்கல்ல, அது ரொம்ப முக்கியமா பாக்குறாங்க. எல்லாம் மூர்த்த நாள் மூர்த்த நாள் கல்யாணம் முடிச்சிடுறாங்க.
இல்லை, அது வந்து 7ஆம் தேதி 4ஆம் தேதி ஆகாதுங்கிறாங்க, 4ஆம் நம்பரு 5ஆம் நம்பர் ஆகாதுங்க.
ஆமா. ம்.
ஒரு ஜாதகம் பொறுத்து பார்க்குறேன், thirumana porutham. இந்த ஜாதகம் இந்த பொண்ணு வேணாம், பையன் வேணாம், பாரதத்தோட திருமணம் இது வேணாங்கிறேன்.
ம்.
அவங்க இந்த பையன் இந்த பொண்ணை தான் கட்டணுங்கிறாங்க. அந்த பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் தூக்கு பிடிச்சி போயிட்டேன். அப்படியே ஃபர்ஸ்ட் தூக்கி போட்டேன்.
ஃபர்ஸ்ட் நைட்லையா? அதாவதுங்க, ஒருத்தர் ஊரை வந்து ஓடி வர்றாரு. ஓடி வந்து அவர் வர்ற வரைக்கும் அவங்க அப்பா வந்து ஒரு குடிநோயாளி ஆகிட்டாரு, அம்மா தவறுனதுனால.
ம்
ஊரை விட்டு ஓடி வந்து சென்னை வர்றாரு. சென்னையில வந்து ஒரு ஹோட்டலில் வேலை செய்யறாரு. இன்னைக்கு பெரிய ஹோட்டல் தொழில் இண்டஸ்ட்ரியில ஆள்றாரு.
ஆ ரைட்டு ஆ ரைட்டு.
சேலம் ஆறாரு. அவர் இது வரைக்கும் ஜோதிடர் பார்த்து நான் பார்த்ததுல பேரே தமிழ் செல்வன் அவரா வச்சுக்கிட்ட பேரு தான்.
ம்
அவர் ஒரு பக்கம் பக்காவா போறாரு. இதே ஊர்ல நல்லா பணக்காரன் டபால்னு கீழே விழுந்து ஒண்ணும் இல்லாம போறாங்க. இது எப்படி நடக்குது? அவர் ஜாதகம் பார்த்து நான் பார்த்தது இல்லை. ஏன்னா நல்லா பழக்கம் எனக்கு, ஜாதகம் பார்த்து பார்த்தது இல்லை.
அதாவது ஒரு தலைமுறை சொத்து ஒரு குறிப்பிட்ட மனிதனுக்கு ஒரு எல்லையை கொடுக்கும்.
ம்.
இப்போ சொன்னீங்களே பாவ புண்ணியங்கள் குறிப்பிட்ட எல்லையை தான் கொடுக்கும்.
ம். ம்.
அந்த எல்லை பெருமை எல்லாமே மாறி போகும். ஒரு சொத்தே 3 தலைமுறை தங்காது, இயற்கை.
ஆமா, 3 தலைமுறைக்கு மேல சொத்து இருக்க மாட்டேங்குது.
அது சொத்து அழிஞ்சு போகும், அது கிளீனாக காலியாயிரும், அது யாரும் மாற்ற முடியாது, இது இயற்கை.
ஆமா. ம். ம். ம்.
ஆனால் எல்லா வழியிலையும் வாழ்க்கையில் வந்து இறையர் இல்லாமல் எதுவுமே நடக்காது.
ம்.
அந்த இறைவன் அருள் நிச்சயமாக கம்பல்சரியாக மனிதனுக்கு தேவைப்படுது. இப்போ நான் ஜோசியம் பழகலை, எப்படி ஜோசிக்கிறானே எனக்கே தெரியல.
ம்.
ஜோசியம் பார்த்து இருக்கேன்.
ம்.
இறையருள், அந்த இறையருள் இல்லாமல் எதுவுமே நடக்காதுங்கிற நம்பிக்கை தான் மெயின் பாயிண்ட்.
ம். ம்.
இப்போ ஒரு கொரோனா வந்துச்சு, பெருமையை கூடுதல் பிச்சைக்காரன் போயிட்டாங்க,
ம். ஆமா.
உலகமே ஸ்தம்பிச்சு போச்சு.
ம்.
இது என்ன நீங்கள் ஜோசியம் பார்ப்பீங்க?
ஒன்றும் பண்ண முடியாது. ம்.
பெரிய பெரிய பணக்காரன் அழிஞ்சு போயிட்டான். நீ மீறவே முடியல இந்த கொரோனா வேலை.
ம்.
உலக சயின்ஸில் கண்டுபிடிக்க முடியாதானே, ஏன் காப்பாற்ற முடியல?
ம்.
ஏன்னா ஒரு மனிதன் கஷ்டத்தை பண்ண இறைவன் இருக்கார் நம்பிக்கைக்கு தான் கடவுளை பார்த்தியா. இப்போ நீங்கள் போனீங்க, இறைவர்களுக்கு பேர் தப்பிச்சு வந்துருவோம்.
உண்மை, அது பெரிய
அந்த இறைவன் ஏதோ மாற்றி என்ன செய்ய போகிறோம்?
ஆ ஆட்டினா ஃபோன் கூட கிடையாது, பேசுறது கிடையாது, டவர் கிடைக்க மாட்டேங்குது.
நம்மளுக்கு பலன் போனே கிடையாது. நம்மளுக்கு பலன்
எல்லாம் ஐபோன் லொட்லோஸ்க்கும் வச்சிருக்கோம், ஆனா யாருக்குமே அங்க டவர் கிடைக்கல. ம்.
பகவான் அற்புதமான ஆளு.
ம். இறங்கி வந்ததுக்கப்புறம் சுவடே தெரியலைங்க. இறங்கி பார்க்குறோம், மழை பெஞ்ச சுவடே தெரியல.
அதான் ஆண்டவன் அனுகிரகம்.
ஆ.
நம்பினார் கைவிடப்படார், நம்பினார் கெடுவதில்லை.
நிச்சயமா.
இதெல்லாம் இயற்கையுடைய பழமொழிகள்.
ம்.
உண்மையை தவிர எதுவுமே இல்லை.
ம்.
நம்பலாம் நீங்கள்.
நீங்க உண்மையை தவிர வேற எதுவுமே இல்லைன்றதுனால சொல்றேன். இன்ன வரைக்கும் அவர் கொடுக்குற அத்தனை இன்டர்வியூமே உண்மையை மட்டும் தான் சொல்லுவார்.
ஆமாம்,
வேற எதுவும் மாற்றி சொல்ல மாட்டேன். நான் பழகுன ஒரு 3-4 வருஷத்துல நல்லாவே தெரியும் அவரை. அது அப்படியே உண்மையை மட்டும்தான் பேசுவார்.
யாரு
சேலம் வராரு பிரியாணி வந்து ஆமா, உண்மையை மட்டும்தான் பேசுவார், வேற மாற்றவே மாட்டார் அவர்.
நல்ல மனுஷன். உண்மைதான்.
அது எவ்வளவு பெரிய இன்டர்வியூ வந்தாலும் சரி, நீங்க உண்மையை வாழ வைக்கிறதுக்கான நேருக்கும் தெரியணுக்காண்டி சொல்றேன். ஐயா, இப்போ ஒரு குடும்பத்துல ஒரு கஷ்டம் ஐயா, ஒரு புள்ள வந்து டக்குன்னு வயசுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த குடும்பம் அப்படியே மெல்ல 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 வளர்ந்து பெரிய இடத்துக்கு போயிடுறாங்க.
வளர்ந்துருது
அந்த புள்ள வயசு வந்த உடனே அந்த புள்ள வெளியே பெரிய இடத்துக்கு போயிடுறாங்க. இதெல்லாம் எப்படிங்க அந்த புள்ளையோட அருள் ஜாதகத்துல?
அருள் வாக்கியம்.
ம்.
இப்போ இந்த ஒன்று போச்சுக்கிறீங்க, இந்த தெருவு நாய் குட்டி போடுச்சு.
ம். ஆ சரி.
அது யாரும் ஒரு பொண்ணு அந்த குட்டியை தூக்கி போயிடுச்சு.
ம்.
இந்த நடந்து ஒரு 1.5 வருஷம் ஆகும்.
ம்.
இந்த குட்டி இன்னைக்கு அமெரிக்கா போக்குவரத்து போய்
அமெரிக்கா போக்குவரத்துல உட்காந்துருக்கா?
அமெரிக்காவில் இது பிளேட்டு கொண்டு போகிறாங்க, ஃப்ளைட்டில் கொண்டு போகிறாங்க, டிக்கெட் போட்டு கொண்டு போகிறாங்க.
ஆ. ஆ.
அது மெத்த மொத்தம் ஒரு 9 குட்டி போட்டு அந்த ஒரு குட்டி மட்டும் ஆயிடுச்சு.
ம். ஆ.
இப்போ எல்லாமே நசுங்கி சேர்த்து போச்சு, புண்ணா ரொம்ப கஷ்டமாக போச்சு.
ம்.
அந்த ஒன்று மணி ஏன் மதிப்பு கொடுத்தான்?
ம்.
நான் யார் பேர் நன்மை செஞ்சிருக்கேன்,
ம்.
நல்லது செய்வோம், புண்ணியங்கள் கிடைக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
ஆனால் மனிதர்கள் அது என்ன வராது, அது இயற்கை மாற்ற விடாது.
அது அது
அந்த கர்ம கிரகத்தை மாற்ற விடாது.
கிரகம் இல்ல, அதான கிரகம்.
அதான் கிரக அமைப்பு.
ம்.
குடி குடிங்கிறது பார்த்துட்டு குடிக்கிட்டு அது கர்மா.
ம். ம். ம்.
செம்மையில் அறந்தையார் திரையும் சிதற வேண்டி நம்மையும் கல்லும் நான்மன் படைத்தவன் ஒரு பேசி சொன்னான்.
ம்.
இதுக்காக மிந்தி நான் சொல்றீங்க அதை பற்றி.
ம். ம்.
ஒரு தாச்சி கேட்குறா ஒரு தோழி கிட்ட, ஏண்டி என்கிட்ட வர்றேன், மனைவி வீட்டு கொடுக்குற சுகத்தை காட்டி 10 மணிக்கு தர்றான், துட்டியும் கொடுக்குறான், பிறகு நீ காலியை பிடிச்சி கும்பிட்டு போறான்னு கேட்குறான்.
ம். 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 ம்.
அதுக்கு அவன் சொல்கிறான், செம்மையில் அறந்தையார் திரதையும் சிதற வேண்டி நம்மையும் கல்லும் தூது நான்முகன் படைத்தவாறே.
ம். ம்.
போன ஜென்மத்தில் தர்மம் செய்த காசு அழியிருக்காவே, உன்னை போல வேசி சூது தண்ணி இந்த 3 பிரம்மனையும் படைச்சு விட்டுருக்காரு.
ம்.
அதில் போகிறதுலாம் பாவக்காசு தாண்டின்ட்டாலாம்.
ம். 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 ம்.
பிச்சைக்காரன் சம்பாதிச்சு போனதான் காசுக்கு பாவக்காசு தீராது.
ம்.
கர்மா பலன்.
ம்.
இன்னும் சொல்ல வர செந்தில், ஒரு துளி கூட இறைவன் செய்யலாம் நடக்காது, சத்தியம் அது.
ம். ம்.
இயக்கமே இறைவனாக இருக்கும்போது நம்ம ஏன் பயப்படணும்?
உண்மை, உண்மை. ம். ம்.
அது நல்லது செய்யணும். ஏன்னா அவ கண்ணு மூடிடல, மனசுக்கு இருக்க ஆன்மாவே நம்மளை கொன்றும்.
ம்.
நல்லது செய்யணும்.
ம்.
தவறாத மனது இல்லை, தவறுத்தான் ஆகணும். எல்லாம் ஓய்க்கம் இருக்க முடியாது. தப்பு வேறு தவறு வேறு.
ம். ம்.
அதை மாற்றிக்கணும், மாற்றிக்கலாமே, மாற்ற முடியாது.
தவறு செஞ்சவங்க மாத்திக்கலாம். தப்பு செஞ்சவங்க மாத்துறது கஷ்டம். ஆமா. அது ரொம்ப ஆமா.
அது கர்மா.
அது கஷ்டம் தான். இப்ப லக்னாதிபதிக்கு 12ல ராசி வந்துட்டுன்னு வைங்களேன், அவன் குடும்ப வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டப்படுவாங்கன்றாங்களே.
12ஆம் இடத்துக்கு லக்னாதிபதி
லக்னாதிபதி இப்ப ஒரு உதாரணத்துக்கு வச்சுங்க, மிதுன லக்னம்னு வச்சுங்க.
மிதுன லக்னம்,
ரிஷபம் வந்து ராசியா வந்துடுது. 12ல மறைஞ்சிருது.
தப்பு இல்லையே. ரெண்டு கூட மறைஞ்ச உலகம் நல்லது தானே.
அப்படியா?
ஆதி அந்த கந்தியோக்கு மரும்பு சுகமான செப்பு ஆதி அங்கே தான் இருக்கு.
ஆ. நான் ஒரு உதாரணம் சொன்னேன். மிதுனம்ன்றது.
குடும்பாதி உச்சம் போகிறது நல்லது தானே, தப்பு இல்லையே.
அப்படியா?
ஆமாம், லக்கணத்துக்கு நல்லவே, முதலத்துக்கு லக்கணம் சுக்கிரன் நல்லது, குடும்பம் அங்கே நிற்க தப்பு இல்லையே, நல்லது தானே.
எல்லாம் ஆமா. ம். ம்.
எப்படி கெட்டதாகும்?
இல்ல அவங்க வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற மாரி.
அப்படிலாம் கிடையாது. யார் சொல்றது? எப்படி பொய்யான சோசியல்.
ஒரு சில ஜோதிடர் சொன்ன விஷயத்த நான் சொல்றேன். இல்ல ஒரு சில ஜோதிடர் சொன்ன விஷயத்த நான் சொல்றேன்.
குடும்பாதிபதி கெட்டு போகிறதுக்கால ஒரு ஜாதகம் பார்த்து குடும்பாதிபதி கிடக்கூடாது, புத்தி தானம் கிடக்கூடாது, ஆயுர்தானம் கிடக்கூடாது. இதுதான் இயற்கை.
ம்.
இப்போ எல்லாம் நல்லா தானே.
ம். ம்.
குடும்பாதிபதி உச்சம் போகிறது தப்பே கிடையாது. மறைவு உச்சங்கள் நம்ம வச்சுக்கிறது தான், அது கிடையாது.
ம். ஆ. கும்ப லக்னத்துல பிறக்கிறதுக்கு பாவம் செஞ்சிருக்கணும்ன்ற மாதிரி ஒரு ஜோதிடர் சொல்லியிருக்காரு. கும்ப லக்னத்துல பிறக்கணும்னாலே பாவம் செய்யணும். கும்ப லக்னத்துக்கு 12ம் சனிதான் வருது. லக்னத்திலே சனிதான் வருது. அப்ப அதிபதியே அங்க மறந்தனால தப்பு. கும்ப லக்னத்தை பிறகு பெரிய பாவம் செஞ்சிருக்கோன்றாங்களே, அது எப்படி சொல்றீங்க நீங்க?
கும்பலக்கணம் கொண்டவங்களுக்கு பாவங்கள் இல்லை.
ம்.
கும்பல கொண்டவங்களுக்கு சுய அதிகாரம் உண்டு.
ம். சரி.
கும்பலக்கணம் தானுங்க எண்ணங்கள் உண்டு.
ம்.
கும்பலக்கணங்களுக்கு சொல்பர் பேச்சு உண்டு.
ம்.
கும்பலக்கணவனுக்கு தான் புத்திக்கு தான் நம்ப மாட்டாங்க, மற்றவங்க தான் பேச்ச கேட்பாங்க.
ம்.
கும்பலக்கணம் வந்து ஹெட்பேட் இருக்கும்.
ம்.
கும்பலக்கணம் தானுங்கிற ஆதிக்கம் இருக்கும்.
ம்.
கும்பலக்கணம் ரெஸ்பான்ஸ் தர மாட்டாங்க.
ரெஸ்பான்ஸ் தர மாட்டாங்களா?
ஆமாம், ஒரு கும்பலக்கணம் தனி மற்ற மரியாதை இருக்குது.
ஆ. ம்.
அந்த லக்கணம் வந்து நான் தான் அப்படின்னு சொல்லி பிறந்தவங்க பார்த்தா ரொம்ப பட்டுன்னு பிடிச்சிருவாங்க. பிறந்தவங்க வந்து மறக்க மாட்டாங்க. பொம்பளை பார்த்தா பூந்தெல்லாம் மதிக்க மாட்டாங்க.
ம்.
ஆம்பளை பார்த்தா இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது அந்த லக்கணத்துக்கு.
ம். ம். ம்.
அது மட்டமான லக்கணம் கிடையாது.
ம்.
ஆதிக்க லக்கணங்கிறது கும்ப லக்கணம்.
ம். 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 அவர் சொன்னார் அந்த கும்பலக்னம்.
அதுக்கு எதிர் லக்கணம் சிம்ம லக்கணம், பலகீன லக்கணம், பயந்த லக்கணம், பாவத்து கட்டுப்பட லக்கணம், அது ஒரு அப்படி அமைப்பு இருக்குது.
ஆமா. ம்.
ஒவ்வொரு லக்கணமும் ஒரு அமைப்பு இருக்குது.
ம். ம்.
கும்ப லக்கணத்துக்கு மட்டும் மொத்தம் இல்லை.
ம்.
மகரமாக இருந்தால் அது சனி ஆட்சி தான், அது நல்லதாக இருந்தது.
ஆமா. ஆமா. ம்.
கும்ப ஹெட்பீட் அவ்வளோதான், வேறு ஒன்றும் நல்ல மனிதன் தான். அது மட்டும் சொல்லக்கூடாது.
நல்ல மனிதர். ம். எல்லா மனிதரும் நல்ல மனிதர்கள் தான்.
அப்புறம் எல்லோரும் நல்லவர், யாரும் கெட்டவங்களே உலகத்தில்.
ம்.
அது கடமை செய்கிறாங்க, அதுக்கு செய்ய முடியும்.
ம். இப்ப பொதுவா மக்களுக்கு ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, ஐயா பணம்
பணம் வரணும்,
பணம் எங்களுக்கு வரணும். வந்துச்சுன்னா நாங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிடுவோம்.
உண்மை வேறணும்.
எங்களுக்கு ஒரு தைரியம் பிறக்கும். அது வர்றதுக்கு பொதுவாக ஏதாவது வழிபாடு இருக்கான்னு கேட்குறாங்க. அதுக்கு நீங்க சொல்லுங்க.
மக்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான பாயிண்ட்டு,
ம்.
எல்லாருக்கும் பணம் வரும், எல்லாருக்கும் திருப்தி இருக்கும், எல்லாருக்கும் இருக்குது, எதுவும் குறையே கிடையாது. உழைப்பால் முன்னுக்கு வரணும், உழைச்சா முன்னுக்கு வரணும்.
ம்.
உழைப்பத்தை ஒரு இது இப்போ இந்த டிவி ஒன்று பார்த்தேன்,
ம்.
உங்கள் சாலை ஏதோ ஒன்று பார்த்தேன்.
ம்.
இது எதுக்கு கதை? என்ன மலை? கருங்காலி மலை இருக்கு.
கருங்காலி மலை, கருங்காலி மலை. இல்ல கருங்காலி மலை இப்ப நிறைய பேர் விற்க பயங்கரமா விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை விற்கிற எதுக்கிட்ட அந்த அந்த சேனலில் பார்த்தேன், நேற்று முதல்ல பார்த்தேன்.
ம். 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 ம்.
கருங்காலி மலை இருக்கு, இது பணத்துக்கோ, இந்த கயிறு இருக்கு, இந்த கருமலை போட்டு அந்தாலி அப்படி விற்காம அந்த கேள்வி ரொம்ப கேட்டார் எனக்கு.
தெரியும், தெரியும். சித்து வீலாக்ஸ்ல பார்த்திருப்பீங்க.
ஏண்டா உன் உழைப்பெல்லாம் ஏன்டா ரொம்ப அழகாக இருந்துச்சு, ஏடா கார் அப்படி.
அவரே பணக்காரா இருக்கலாம்ல. ம்.
மக்களுக்கு பணங்கிறது தேவை, அது உழைப்பால வரலாம், உண்மையாக வரலாம், நிர்ணயிக்கப்படுறதை மாற்றவே முடியாது செந்தில்.
ம். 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 ம்.
அவர் என்ன விதி இப்படி உழைச்சி உழைச்சு பார்க்குறோம், 5,000 கூட மிச்சம் பண்ண முடியல.
ஆமா.
உழைக்காம கோடீஸ்வரன் ஆயிடுறான். இவர் பணத்தை வச்சிருக்கான், ஒரு இடத்துல வாங்க முடியல, பணம் மேலே ஏக்கர் வாங்கி போட்டிருக்கான்.
ம்.
அவனுக்குன்னு கிடைக்கிறது அவனுக்குன்னு கிடைக்கும், அவனுக்கும் நிர்ணயிக்கப்படுறது யாரும் மாற்ற முடியாது.
ம். ம்.
இது இறைவனை தவிர யாருக்கும் ரகசியம் தெரியாது.
ம். ம். ம்.
உண்மையான வார்த்தை.
ம். இந்த சுக்கிர நட்சத்திரக்காரவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கல்யாணம் கொஞ்சம் டிலே ஆகுது ஏன்?
சுக்கிர நட்சத்திரம் பூரம் பூராடம் பரணி.
பரணி பூரம் பூராடத்துக்குன்னா அது கல்யாணம் கொஞ்சம் டிலே ஆகுது, இது ஏன்?
ஆமா, பரணி பூரம் நட்சத்திரத்துக்கு மட்டும் அதுக்கு கல்யாணம் சொன்னேன்.
ஆமா, அந்த இது பார்க்கணும்ல.
பரணி பூரம் அதுதான் அது கொலையை பற்றி பேசுவாங்க, 18 வயசு கல்யாணம் அதெல்லாம் கிடையாது.
ம்.
லக்கணம் கிரக அமைப்பு சாமியார் ஜாதகம் பார்த்துருக்கேன்.
ம். சாமியார் ஜாதகம் பார்த்துருக்கீங்களா?
சாமியார் ஜாதகம் பார்த்துருக்கேன்.
அது எப்படி நீங்க சொல்லியிருக்கீங்க?
குடும்பத்தை கெட்டு போய், லக்கணம் கெட்டு போய், சாஸ்திரம் கெட்டு போய், புத்திகள் மங்கி போ.
ஆ. ஆ. ம்.
சாமியார் ஜாதகம். சாமியார் பக்தியாக இருக்குது, சோம்பேறி இருக்குது, சாப்பாடு சாமியாரும் இருக்குது,
ம். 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 அந்த மாதிரி ஜாதகம்லாம் உங்கள்ட்ட வந்திருக்கா?
நிறையா இருக்கு,
Super, super, super. இப்போ இந்த கல்யாணம் டைவர்ஸ் முடிஞ்ச ஜாதகம்லாம் உங்களுக்கு வந்திருக்கும்ல?
நிறையா.
அது காரணம்லாம் கண்டுபிடிச்சு சொல்லியிருப்பீங்களா?
ஆமாம், காரணம் நிறையா இதுன்னு சொல்லிட்டு பெங்களூர்லேருந்து வந்தாங்க.
அது அசந்திருப்பாங்களா பேரண்ட்ஸு? அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் சொல்லுங்களேன் நம்ம நேயர்களுக்கு. பெங்களூர்லேருந்து.
வந்து ஹஸ்பண்ட் உட்காந்துருக்காங்க, இப்படி உட்காந்துருக்காங்க சோதியம் பார்க்க அப்படின்னு அங்கே திருவல்லிக்கேணியில் உட்காந்து இருந்தாலும் நான் சொல்கிறேன்.
ம்.
அப்போ எனக்கு வந்து இந்த மாதிரி டக்குன்னு சொல்ல முடியாது.
ம்.
நான் 8ல் உங்களுக்கு சுக்கிரன் இருக்குது, 6ஆம் பாவத்தை பாதகம் இருக்குது, 7ஆம் பாவம் உங்கள் லக்கணம் வந்து கடகக்கணம் நிப்பாட்டியா லக்கணம் கிரகம் கேட்க வரல.
ம்.
நான் என்ன மேட்டருக்கு வந்திருக்கு எதுக்கு சொல்ல அதை மட்டும் சொல்லுங்கிறார். இருந்தாலும் பட்டு பேசுறாரு.
ம். ம். ம்.
இல்லைங்க நான் சொல்லு அந்த மாதிரி சொல்லிட்டுங்க சொல்லிட்டுங்க அந்த பொண்ணு சொல்லுது. நம்ம டக்குனு மைண்டு என் கையெல்லாம் வேர்க்குது.
ஆ.
கடைசி ஏதாவது சொல்கிறாரு, என்னங்க இல்லைங்க இந்த மாதிரி திசா பற்றி ஓ எதிரி அதான் ஒரு தப்பான வார்த்தை பேசுறாரு. பொடி அசிங்கமாக வார்த்தை விட்டார்.
ம். ம். ம்.
எனக்கு சாக்காயிருச்சு அந்த வார்த்தை.
ம்.
அந்த வார்த்தை சொல்ல போய் தான் தோச்சுனா தெரியல எனக்கு.
ம்.
உட்கார் நான் சொல்கிறேன். அந்த எனக்கு தான் அது பழிவாங்கக்கூடிய கண்டம் வந்துருச்சு.
ம்.
ஐயோ உன் லக்கணத்துக்கு வர்க்கத்தமாக லக்கணம் நான் சொல்ல விரும்பல, கிரகத்தை விரும்பல.
ம். ம்.
நீ லவ் மேரேஜ் பண்ண, அழகான மனைவி, ஒரே பொண்ணு, ஜாதி பொண்ணு ஜாதி, உங்கள் அப்பா அண்ணதி 3 பேர், உங்கள் அப்பா தூக்கு போட்டு செத்து போயிட்டார், ஒரு சேர்த்து வாழா வெட்டியாயிருச்சு.
ம். ம்.
இப்போ லவ் பண்ண, மேரேஜ் ஆச்சு, ரைட் ஓகே. இது வரைக்கும் அந்த பொண்ணை கை தர மாட்டேங்கிற, நீ நம்பர் கேவலம் ஒரு போய் ஊரா மட்டும் போய் லவ் பண்ணிக்கிட்டு இருக்க.
ம். ம்.
கட்டின பொண்டாட்டி விட்டு போடு, நீ பிச்சைக்காரன் போய் நான் ஓவராக திட்டிட்டதால இதை மனசுலே கிடையாது.
ம். ம்.
நீ
இல்ல, அதுதான் உங்களுக்கு இறை அருள்ன்றேன். பட்டக்குன்னு அது வருது இல்ல.
எனக்கு கோவம் வந்துருச்சு, என்னையுமே அதிகமாக பேசுறீங்களா, நீ என்ன மனுஷனா?
ம். ம். ம்.
கட்டின போட்டு கை இல்லை, என்ன என் மனுஷன், இன்னும் குழந்தை இல்லை, குழந்தை இல்லைங்க ஊரா பண்ணி வச்சுக்க அதிகம் இல்லை. எனக்கு அந்த ஆக்ரோஷம் ரொம்ப அதிகமாக வந்துருச்சு.
ம்.
ஒன்றுமே பேசுறீங்க பேசவே இல்லை.
ம். ம்.
ஐயா அப்போ என்ன மனுஷனா நீ? அந்த பொண்ணு அப்போ தான் அழுகுது. இது மாதிரி பேசலை தொடல, உட்கார கையை பிடிச்சி கட்டி இப்போ குழந்தை பிறந்திருக்கு, ஒரு பையன் ஒரு பொண்ணு பிறந்து நல்லா இருக்கு.
ம். ம். ம்.
ஒரே வருஷம் நீ மனுஷன் இல்லையான்ட்டே செத்து போயிட்டேன் நான்.
ம். ம்.
நல்லவே இல்லை.
ம்.
இந்த பொண்ணு துணை போனால் சொத்துல இந்த பொண்ணுக்கு இதை விட்டு அங்கே மாதிரி மனுஷன் இல்லையே அப்படின்னு எனக்கு அது ஆபீதமாக மாற்றி விட்டேன்.
ம்.
இப்போ மறைஞ்சதான்.
நிச்சயமா, நிச்சயமா. இந்த வர்க்கோத்தமம் சொல்றாங்களே, நீங்க சொன்னதுனால சொல்றேன்.
வர்க்கோத்தம் இருக்குது.
வர்க்கோத்தமம் நவாம்சத்திலையும் சரி, இல்ல கட்டத்திலையும் ராசி கட்டத்திலையும் வர்க்கோத்தமம் இது ஒரு கிரகம். அதனால என்ன பலன் இருக்கும்? உதாரணத்துக்கு ஒரு விஷயம் கேட்கிறேன். புதன் வர்க்கோத்தமா இருக்கு கும்பத்துலன்னு வச்சுங்களேன், அது என்ன பலனை கொடுக்கும்?
வர்க்கோத்தம் அப்படிங்கிறது குடும்ப பலன்னா மீன் லக்னம் 4 7 கூடிய வந்து புதன், அது எங்கே இருக்குது?
லக்னம் வந்து மீன லக்னம். ம். ஆமா ஆமா, கும்பத்துல வர்க்கோத்தமா இருக்கு.
மறைஞ்சிருக்கு. சரி, பாதகமான கிரகம் இல்லை.
ம்.
பூர்வீக புண்ணியங்கள் தங்கா, தாய்மாமனில் பங்கு வரும், பாதகம் வராது.
ம். ம். ம்.
அதிகமாக குழந்தையை பற்றுக்க முடியாது.
ம்.
கீர்த்தி பெற்ற மனைவி மனைவி இந்த மாதிரி நிறையா இருக்குது.
ம். வர்க்கோத்தமான கிரகத்தினால என்ன நல்லது நடக்கும்?
நல்லது நடக்கும். செயலுரை, பொருளுரை, கவிஞர், பேராசிரியர், பாடகர், இந்த மாதிரி ஒரு படப்பிடிப்பு, நடிகர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், ஈரைசி நாடகம், இந்த மாதிரி நிறைய கொடுக்கும் வர்க்கோத்தமில்.
ம். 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 ம்.
கெட்டது வராது.
நிச்சயமா.
யாருக்கு அப்படி வருத்தம் நல்லது, கெட்டது வர எப்படி சொல்கிறீங்க நீங்கள்?
இல்ல தெரிஞ்சவங்களுக்கு இருக்கு, அதை மட்டும். இல்ல இல்ல, வர்க்கோத்தமத்தினால என்ன நல்லது நடக்கும்னு கேட்கறேன்.
புதன் வர்க்கோத்தமாக பெருமை, சனி வர்க்கோத்தமாக கூடாது.
ம். அப்படியா?
எப்படி
சனி வர்க்கோத்தமா இருக்குன்னா என்ன ஆகும்?
மீன் லக்னத்துக்கு வர்க்கோத்தமாக இருந்து
மீன லக்கணத்துக்கு இல்ல, பொதுவா இல்ல, மீன லக்கணத்துக்காண்டி சனி வர்க்கோத்தமாக கூடாது.
வர்க்கோத்தம் ஆட்சி கூட இருக்கு.
ஆமா.
அது வர்க்கோத்தமாகிறது நல்லது, அவ்வளோ அது திருப்திப்படாது. ஏன்னா மூணாம் முறை குடும்பத்தை பார்த்ததுனால கொஞ்சம் கம்மி தான்.
ம். ம். அதனால குடும்பத்துல பிரச்சனைகள் வரும், சில பிரச்சனைகள் வரும். ஐயா, ஒரு நல்ல ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க, சந்தோஷமான குடும்பமாக தான் இருக்காங்க. ஒரு நல்ல ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தில் அவங்க வீடு வாங்கி செட்டில் ஆயிருக்காங்க. இவங்க லைஃப் ஒரு 10-15 வருஷம் நல்லா போயிட்டு இருக்கு. அந்த லைஃப் 15 வருஷத்துக்கு அப்புறம் சடனாக டவுன் ஆயிடுது. குழந்தைய விட்டுட்டு அவங்க சூசைட் பண்ணிக்கிறாங்க.
சரி,
இது எப்படி நடக்குது? ஜாதகத்துல இருக்குமா முதல்ல? அவங்க பார்த்த இது கல்யாணம் பண்ணது வந்து ஜாதகம் பார்த்தா கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
இருக்கு. இல்லை, இன்னொன்று முக்கியமான பாயிண்ட்டு.
ம்.
இதில் வந்து நான் சில விஷயம் நான் ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சிருக்கேன்.
ம்.
ஒரு சாந்தி முகூர்த்தங்கிறது ஒரு தெய்வீகமான முகூர்த்தங்கிறது.
சொல்லுங்க. ம்.
அது நாச வேலை, உர வேலை, இந்த மாதிரி ஒரு கெட்ட நேரங்கள் பார்த்தீங்கன்னா, அதை வந்து தாம்பத்திய உறவு வைக்கிறது சண்டால குழந்தையில பிறக்கும் சாஸ்திரம்.
ம்.
அந்த குழந்தை நான் நிறைய பேர் செக் பண்ணிருக்கேன்.
ம்.
மூர்த்தமாக பிறக்க முடியல, மூர்க்கமாக பிறக்க முடியல, நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
ம்.
சாயங்காலம் வர பாப்பா அவசரத்துக்கு ஆத்திரத்துக்கு தப்பு பண்ணுறது சாதகம் மட்டும் செயலாயிருந்தது.
ம். ம். ம்.
அது விபரீத யோகத்தை கொடுத்துருது.
ம்.
ஒன்று, ஜெனிக்கிற குழந்தைய அப்பாவை தூக்கிறோம், அம்மாவை தூக்கிறோம், பாதத்தை ஒன்று பண்ணுறது, அதையும் நிறையா பார்த்துருக்கேன்.
ம். ம். ம்.
அவங்க காரணத்துக்கு அந்த லக்கணத்து அமைப்பு தான் அப்படி போகிறதையும் பார்த்துருக்கேன். குழந்தைய இவங்க ஒரு 10 நாளைக்கு ஒரு ஜோசியம் வந்துச்சு.
ம்.
அந்த குழந்தை 6 வயசாச்சு.
6 வயசு குழந்தைக்கு.
ஆமாம், 6 வயசு ஆகுது.
ம்.
அந்த குழந்தை அம்மா அப்பா ஆக்சிடென்ட் செத்து போயிடணும். அந்த குழந்தை பிறந்தா அம்மா அப்பாவுக்கு நீச்சமாகுது.
ஜாதகத்து பிரகாரம்.
சந்திரன் நீச்சமாகுது, சூரியன் நீச்சம், ரெண்டும் பாவம் நிற்கிது. அந்த குழந்தை அதெல்லாம் அம்மா அப்பா இருக்கக்கூடாது. அது அனாதையா பொண்ணு விதியில் போட்டிருக்கு.
ம்.
நான் இருக்கேன்
எப்படி?
அமைப்பு எடுத்து போட்டு ஜாதகத்தில் போட்டிருக்கேன்.
ஆனா அம்மா அப்பா இருக்காங்களே.
செத்து பேர் சொல்லி ஆக்சிடென்ட் செத்து பேர் சொல்லிட்டீல்ல, இந்த கிரகம் பார்க்க வர்றாங்க.
ஆ இப்போ இருக்கு. ஆனா இப்ப இருக்காங்களா அம்மா அப்பா?
எப்படி இந்த கிரகம் பார்க்க வந்தாங்க. அந்த கிரகம் பார்த்து சொல்கிறது, அம்மா அப்பா இருக்கக்கூடாங்க, கண்ணமேரம் இந்த குழந்தைக்கு அம்மா அப்பா இல்லைன்னு சொல்கிறேன்.
ம்.
அப்போ சொல்கிறாங்க, ஆமாங்க ஆக்சிடென்ட் செத்து போச்சு,
ஓ ஓ ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. ம் ம்
விபத்து 2 பேரும் செத்துட்டாங்க, பைக் ஆக்சிடென்ட் செத்துட்டாங்க.
ம் ம். எல்லாம் ரொம்ப கஷ்டம். ம் ம்.
அது அமைப்பாக போட்டிருக்கு.
ஆனா தாத்தா பாட்டுக்கு ஆயுள் கூடுதலா கொடுத்துருது.
அது அவங்க தலையெழுத்து.
இது நான் 2-3 இடத்துல பார்த்துட்டேங்க. ஒரு மிகப்பெரிய ஜோதிடர் பார்த்தீங்கன்னா 2-3 இடத்துல பார்த்துட்டேன்.
நிறைய இருக்குங்க,
தாத்தா பாட்டி வந்து கிட்டத்தட்ட 80-90 வயசுல இருந்து குழந்தைகளை படிக்க வச்சு கல்யாணம் முடிச்சு பேரன் பேத்தியை பாட்டு போயிடுறாங்க, கொள்ளு பேரனை பார்த்துட்டு போயிடுறாங்க, அப்பா அம்மா தவறிடுறாங்க.
இருக்காங்க, நிறைய இருக்காங்க, நிறைய இருக்காங்க, நிச்சயம் நிறைய இருக்காங்க. இதெல்லாம் இறையருடைய முக்கியமான பெரிய பரம ரகசியம்.
அது யாரும் கண்டுபிடிக்க முடியாது. எந்த ஜோதி.
இறையருள் அவ்வளோ மிஞ்சின உலகத்து ஒன்றுமே கிடையாது.
ம் ம் ம்.
சோசியங்கள் சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்லலாம், எல்லாம் செய்யலாம். அது மீறி எதுவுமே சொல்ல முடியாது. ஏன் இவ்வளோ சோசியம் இருக்குமே, ஏன் சுனாமி சொல்ல முடியல?
இப்போ சொல்ல முடியல. ம் ம்
ஏன் கொரோனாவை சொல்ல முடியல? அட்லீஸ்ட் தூத்துக்குடி வெள்ளத்தை ஏன் சொல்ல முடியல?
ம்
எங்களோட சக்தி இருக்குங்கிறது நம்ம எடுத்துக்காட்டுறதை தவிர நாங்கள்லாம் கடவுள் ஆயிட முடியாது.
ம் ம் ம்
கணக்கு ஒரு சயின்டிஸ்ட் தான் அது. இத்தனை குழந்தை, இத்தனை அம்மா அப்பா, இது விதி, இது பிரச்சனை, ஒரு ஜாதகத்தை பட்டுறோம், இதை பயிட்டு வச்சுருக்கோம்.
ம்
இந்த குழந்தைக்கு வந்து இந்த ஜாதகம் வந்து இந்த பாருங்க என்னென்ன போட்டிருக்கு. இந்த லக்கணத்துக்கு அம்மா 2, அத்தை 5, தாய் மாமா 3, 2 ஜாதகம், அப்பா அம்மா பிரிவு, பிரச்சனை யோகம், கண்ட குரகம் இப்படி போட்டிருக்கு.
ம் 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 ம்.
இது கணக்கு சயின்டிஸ்ட்.
இதை கட்டத்தை பார்த்தா நீங்கள் சொல்கிறது.
அதை என்ன சொல்ல முடியும்?
ம்.
இது சயின்டிஸ்ட் இவ்வளோ தான். இது எப்படி நான் மாற்ற முடியும்?
ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணுறக்காண்டி கேட்டுக்கிறீங்க, இதெல்லாம் இருக்கா கரெக்டாக இருக்கா கரெக்டாக இருக்கான்னு கேட்டுக்குவீங்க.
ஆமாம், இது கேட்டுக்கிறேன். அப்போ தான் பலன் சொல்ல ஆரம்பிப்பேன்.
ம்
இந்த ஜாதகம் வந்திருக்கு, அம்மா அப்பா பாயில் இருக்காங்க, இப்போ டைவர்ஸ் ஆகி கிரகம் நிற்கிது.
ம் ம்
டைவர்ஸ் ஆன் பண்ண முடியாது.
ம்
ஏன்னா பண்ணுற யாரு? தப்பு அப்பா மேலே.
ம்
அட்டமத்து மருதாரம் ஆரம்பம் சேர்க்கை அந்த பிரச்சனை டைவர்ஸ் ஆகாது.
ம் ம்
இது முக்கியமான நான் ட்ரிக் பண்ணி வச்சுக்கிறது.
ம் ம். இந்த ராகு திசை ஒவ்வொருத்தவங்களுக்கும் யோகத்தை கொடுத்துருது.
யோகராக எல்லாம் யோகராக தான்.
என்ன ஆனால் ஒவ்வொருத்தவங்களும் ரொம்ப சங்கடத்தை கொடுத்து கீழே இறக்கி விட்டுருது.
அது வந்து அட்டமத்தில் இருந்தால் உயிரை கொடுத்து மாற்றுறதுக்கு பலனை பார்க்கணும்.
இல்லை, இது என்ன சொன்னாங்க, நான் பார்த்தப்போ கூட கேட்டப்ப என்ன சொன்னா, ராகு திசை ராகு புத்தியில வேலை செஞ்சிருச்சுன்னா பின்னாடி எடுத்துட்டு போயிடும். ஒரு திசை அது புத்தியில வேலை செய்யக்கூடாதுன்றாங்க,
ராகு சுய பற்றி வேலை செய்யக்கூடாது சாஸ்திரம் தான், இல்லைன்னு சொல்ல விட செய்யக்கூடாதுங்க நம்மளோட கையில் இல்லையே.
சுய புத்தியில. ம்
ராகு செய்வ அது இயற்கை தானே, நம்ம தடுத்து என்ன பண்ண முடியும்?
ம்
அதை ஒன்றுமே செய்ய முடியாது.
ம்
கொடுக்கலாம், பிடிக்கிட்டு போயிடலாம், ஆண்டியாக்கலாம், அஸ்தாக்கலாம், அது அவங்களுடைய அருள்.
ம் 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 ம். நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
சுய பற்றி ஒன்றுமே செய்ய முடியாது.
ஆ.
இப்போ சுய பற்றி சுக்கரை பற்றி வேலை சுக்கரை பற்றி கோழி செய்கிறேன், நல்லா இருக்காங்க.
ம் ம். குரு அதே குருபத்தில் அசிங்கப்பட்டு கீழே வந்துடுறாரு.
அது
பெண்களால் அசிங்கப்படுறாங்க.
சொல்ல வந்துட்டு சொல்லிட்டீங்களே, குருதியில் கேவலப்பட்டு உள்ளே போயிட்டாங்க, இன்னும் போக்கு சத்தம் நிற்கிறாங்க.
ஆ. ம்
அம்மத்தினே அறிவில்லாம ஆக்கிறது.
ம். அதெல்லாம் பெரிய விஷயம், பெரிய ரகசியங்கள் தான். இப்போ நீங்கள் பார்த்து பிரமிச்ச ஜாதகம்னு இருக்கும்ல, ஆடா இது நீங்கள் சில ஜாதகத்தில் பார்த்துட்டு நீங்கள் கொண்டு போயிருங்கன்னு சொல்லிடுவீங்க, பார்க்க வேணாங்க நல்லா இருக்குன்னு சொல்றீங்கல்ல, பிரமிச்சிருப்பீங்களா? அந்த மாதிரி ஜாதகம் ஏதாவது பார்த்துருக்கீங்க சொல்லி இப்போ வந்திருக்கா நடுவில்?
இப்போ வந்து இல்லை, என்கிட்ட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னே, ரெண்டு வருஷம் ஆகும்.
ம். ஆ.
பிரமிக்க இது வந்து சும்மா நல்லா இருக்குன்னு சொல்கிறேன்.
ம்
அது பிரமிக்க ஜாதகம் எப்படின்னா, எல்லா கிரகம் உச்சமாக இருக்குது.
ம்
எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, குரு உச்சம், சூரிய உச்சம், சந்திரன் உச்சம், சனி உச்சம், 4 உச்சம்.
ம். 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 4 கிரகம் உச்சமா? அப்படியே அப்பா. ம்.
இந்த உச்சத்தை என்ன சொல்லுவீங்க நீங்கள்? உச்சத்தை என்ன, இந்த எல்லாம் உச்சம் பார்த்தா பிச்சை இருப்பாங்க, சாஸ்திர ரீதி.
ஆமா, அதான் நான் சொல்றேன். உச்சம் 4 கிரகம் உச்சம்னால ரொம்ப கஷ்டம் இல்ல?
இந்த உச்சம் கால் திருமணம் பண்ணணும், கை கொடுக்கணும், நாட்டு விட்டு கடனணும், நன்மை புரியணும், பெரிய கம்பெனி எம்டி ஆகணும், பேருமை பெறணும், பொன்னால் பெருமை அடையணும், பொண்டாட்டி யோகம் வரணுங்கிற விதி இருந்துச்சு.
ம்.
சம்பாதிச்சார், போனார், அங்கே கம்பெனி ஆரம்பித்தார், ஒரு பெரிய கம்பெனி மேலே கல்யாணம் முடிச்சார், சூப்பர் ஆகிட்டார், டாப் ஆகிட்டார், டாப்பில் வந்துட்டார்.
ம். ம்.
இது இயற்கை
2 வருஷத்துக்குள்ளே இவ்வளோ நடந்துருச்சு.
நடந்துச்சு. டாப் ஆகிட்டார்.
ஆ.
2000 வருஷம் தான் நான் பார்த்து ஏன் ஒன்றா இருக்காரு.
ம். இப்போ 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 பிறக்கிற பொண்ணாலே அவருக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் இருக்கு.
மனைவியே யோகம், அந்த ஒத்த பொண்ணு
ம். ஆ. அதுக்கு மேல என்ன வேணும்?
யோகம் இருக்குல்ல, பொண்டாட்டி யோகம் அடைய வேண்டியது இருக்குது, பொண்டாட்டியில் அசிங்கப்படுற ஜாதகம் இருக்குது, பிள்ளையால் யோகம் அடைய வேண்டிய ஜாதகம் இருக்குது, பிள்ளையால் நிறையா பார்த்துருக்கேன், கேவலப்படுற ஜாதகம் பார்த்துருக்கேன், கேவலமான ஜாதகம் தான் பார்த்துருக்கேன்.
ஆமா, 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 ஆமா. இந்த பொண்டாட்டியால அசிங்கப்படுற ஜாதகம் நீங்க பார்த்துருக்கீங்களா? ஆ, அதுல 1 2 சொல்லுங்களேன். என்னது? அதை சொல்லுங்க, 1 2 சொல்லுங்களேன் நேயர்களுக்கு. பொண்டாட்டியால அசிங்கப்பட்ட ஜாதகங்கிறது.
ஏன்னா நியாயம் தப்பாயிருவாங்க.
இல்ல இல்ல, சும்மா நீங்க சொல்றத கேட்டுக்குவாங்க, அது என்ன காரணம் தெரிஞ்சுக்குவாங்க, அதுக்கு தான், வேற ஒண்ணும்.
உண்மையை சொல்லப்போனால்
ம்.
தனுசு லக்கணக்காரர்களுக்கு சுக்கிரன் மூணில் மறைஞ்சால் ஒரு குற்றம்.
ம். தனுசு லக்னம் ராசிக்கும் தனுசு லக்னத்துக்கு மட்டும்தான்.
தனுசு லக்கணத்துக்கு சுக்கிரன் மூணில் மறையக்கூடாது.
ஆ. ஆ.
அப்படி இருந்தால் இதற்கமான மனக்குழப்பம் ஏற்படும், மனைவியை கருத்து உண்டாகும்.
ம்.
அதே மாதிரி துளாராசி மிதுன லக்கணத்துக்கோ துளாராசி கடக லக்கணத்துக்கோ கும்ப லக்கணம் சேர்ந்தால் பிரிவினை பிரச்சனை உண்டு பண்ணும்.
ம். ம். ம்.
கடக லக்கணத்துக்கு ஆயிரத்துக்கு அனர்த்தம் சேரும்போது கணவன் மனைவி உறவு இல்லாமல் போயிடும்.
ம்.
மூலத்துக்கும் அனுசரித்து சேர்ந்தாலும் மனைவி உறவு இல்லாமல் போயிடும்.
ம்.
இது வந்து நாய் மான் நாய் அந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆகும், காலப்போக்கில் மாறும்.
ம். ம்.
ஆனால் அதுக்குள்ளே அந்த போராட்டம் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆ, பொறுமையா இருந்தா மாறும், இல்லைன்னா வேற விதத்துல கொண்டு போயிடும்.
எல்லாரும் வேற வேறு போயிட வேண்டியதான்.
ம். ம்.
சைப்பு தான் கொஞ்சம் ஜெயிக்கணும். அந்த மாதிரி கொல்ல பேர் பார்த்துருக்கீங்க.
ம். இந்த கடக லக்னம் ஆயில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும்.
மன ரொம்ப பிரச்சனை வரும்.
ம்.
பொறுமில்லாத புருஷன் கிடைக்கும். ஆம்பளை பிறந்தால் பொறுமில்லாத பொண்டாட்டி, பொம்பளை பொறுமில்லாத புருஷன், யூக பிரச்சனை, சைப்பு வராது.
ம். ம்.
ஃபஸ்ட்டு அவங்க பிறந்து வச்சுங்களேன், அவங்க முதல் அது ரொம்ப அதை விட கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும்.
ஃபர்ஸ்ட் ஆண் குழந்தை பிறந்துருச்சு.
ரொம்ப டென்ஷன் கஷ்டத்தை கொடுக்கும்.
ஆ.
அதே மாதிரி கும்பலாக வாங்க வந்து கஷ்டத்தை கொடுக்கும்.
ம்.
அதே மாதிரி அனுசத்துக்கும் மூலத்துக்கும் சேரும் போது முத முத பெருமாள் இருந்தால் கஷ்டத்தை கொடுக்கும்.
ம்.
இந்த மாதிரி விதமான பாதகமாக இருக்குது. கணவன் முறைங்கிறது ஒரு பெரிய பிரச்சனைக்கு விஷயமா இருக்குது.
ம். ம். இந்த திருமண தேதின்னு சொல்றாங்கல்ல, அது ரொம்ப முக்கியமா பார்க்கறேன். எல்லாம் மூர்த்த நாள் மூர்த்த நாள் கல்யாணம் முடிச்சிடுறாங்க.
இல்லை அது வந்து 7ஆம் தேதி 4ஆம் தேதி ஆகாதுங்கிறாங்க, 4ஆம் நம்பரு 5ஆம் நம்பர் ஆகாதுங்க.
ஆமா. ம்.
அப்படியே இப்போ நல்லா சில நல்லா இருக்கா, சில நல்லாவே இல்லை.
ம்.
எல்லாம் நல்லா இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
நம்மளும் வச்சுக்கிறது தான். இப்போ ஒரு ஜாதகம் பொருத்தம் பார்க்குறேன், இது பார்டர் சொல்கிற பக்கம் தான் தெரியுது.
ம்.
அந்த ஜாதகம் பொருத்தம் பார்க்குறாங்க. நான் சொல்றேன் thirumana porutham.
thirumana porutham. ஆ.
இந்த ஜாதகத்தை பொண்ணு வேணாம், பையன் வேணாம், பாரத்தோட திருவள்ளிக்கரையில் இது வேணாங்கிறேன்.
ம்.
அவங்க இந்த பையனை பொண்ணை தான் கட்டணுங்கிறாங்க அந்த பையனுக்கு.
ம்.
அப்போ அது பொருத்தம் இல்லை, கட்டினா பையனுக்கு ஆபத்துன்னு சொல்ல வரேன். லக்கணம் சரியில்லை, இல்லை வசதியான பொண்ணு கட்டி தாங்கிறாங்க.
ம்.
அப்புறம் சொன்னேன் அவங்க அப்பாட்ட, நல்லா இல்லைங்க நீங்கள் விடுங்க, பையனுக்கு ஆபத்து வரணும், பாப்பா வசதி இருக்க பண்ணிட்டாங்க. கல்யாணம் முடிஞ்சு ஃபஸ்ட்டு தூக்கு பிடிச்சி போயிட்டேன். அப்படியே ஃபஸ்ட்லேயே தூக்கி போட்டேன்.
ஃபர்ஸ்ட் நைட்லயா? அச்சச்சோ! ஆ.
அப்போ தான் நம்பினாங்க பாருங்க, அந்த நம்பினாங்க. அப்போ தான் எனக்கு அது கொஞ்சம் இதாச்சு.
ம்.
உண்மையை சொன்னாங்க நம்ப மாட்டேன்ட்டாலே, செத்ததுக்கப்புறம் நம்பினாங்க. நம்பி என்ன செய்ய சார் ரைட்டு.
ம். அதெல்லாம் நீங்க சொல்லி கேட்காத கேஸு.
ஆ சார் பிராமிதம் நடந்தது மரத்தோட்டத்தில்.
ஆ. ஆ. ம்.
ஒரு பொண்ணு குழந்தை இல்லை, குழந்தைய பிறக்கான்னு சொல்லி கொலை போய் சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அந்த பொண்ணு சோசிக்காரு, அது சோசி பழக்கம் கொஞ்சம் பழைய சோசி பழகி.
ம். ம்.
நான் சொன்னேன், உங்களுக்கு எப்பயும் குழந்தை உண்டு, ஆனால் வயிற்று வந்து குழந்தை இருக்கணுமா அப்படின்னு. இல்லைங்கப்பா, அந்த அப்பா தான் கூப்பிட்றோம். இல்லைப்பா அது இல்லாமல் ஒரு குழந்தை கிடைக்கும், கல்யாணம் பண்ணி 19 வருஷம் ஆச்சுப்பா, பிள்ளை பிறக்கான்ட்டாங்க கர்ப்பி. நீ என்ன கூட்டினோம் ரெட்டை பிள்ளை தான் பிறக்குது வழி நான்
ம்.
காலம் ஓடிச்சு, கன்ஃபார்ம் மாதிரி ரெட்டை குழந்தை பிறந்துச்சு.
ம்.
அதுக்கு வந்து பொண்ணு சோசி பண்ணி பெரிய சோசி ஆயிடுச்சு. இப்போ டாப் சோசி ஆயிடுச்சு.
ம். ம்.
இப்போ
ம். ம். ரெட்டை குழந்தை பிறந்த ஆ.
இப்போ நான் திரும்ப ரெட்டை குழந்தை பிறகு கையில் நடந்துச்சு. இதுதான் இயற்கை. அந்த அமைப்புக்கு இந்த குழந்தை இருந்தால் தான் இருக்குன்னு சொல்ல முடியும், இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
இதையும் நிறைய விஷயங்கள் நான் பார்த்துருக்கேன். அதிசயங்கள்
ம். இல்ல எனக்கு என்ன உங்கள்ட்ட ஒரு பெரிய விஷயம்னா, தசா பார்க்க மாட்றீங்க, புத்திய பார்க்க மாட்றீங்க, அந்தரத்த பார்க்க மாட்றீங்க, எதுவும் பார்க்க மாட்றீங்க. நவாம்ச கட்டம் அது குடுத்துடுறாங்க. இல்லன்னா ராசி கட்டம் மட்டும் தான் பார்க்குறீங்க.
அவன் தான் பார்க்குறேன்.
திதி, யோகம், கரணம் எதுவும் பார்க்க மாட்றீங்க.
தேவையில்லை, தேவையில்லை,
ஆனா அதுலயே இவ்வளோ விஷயத்த சொல்லிடுறீங்களே, அது எப்படி நீங்க கத்துக் குடுக்கலாம்ல, ஜோதிடத்தை எல்லாத்துக்கும் கத்துக் குடுக்கலாம்ல.
நேரம் இல்லையே. அது கற்றுக் கொடுக்க நேரம் இல்லையே.
ம்.
இங்கே உட்காந்து நைட் 10 மணி அது எங்கே பார்க்குறது?
ம்.
கற்றுக் கொடுக்க நிறைய கற்றுக். இந்த தொழில் வேறு ஆள் கைக்கு போகணும்.
ஆமா.
ஏன்னா நான் இந்த 60 சர்வீஸில் நிறைய பழகிட்டேன்.
ம். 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 ம்.
நானும் இப்போ 60 வருஷம் சோசி பார்த்துருக்கேன், இப்போ நேரத்து கிடையாது.
ம். ம். இல்ல அதனால சொல்றேன். ஒரு கட்டத்த குடுத்தாலும் டக்கு டக்குன்னு டிக் மட்டும் பண்றீங்க. டக்குன்னு ஒரு புக்கு குடுத்தாலும் சரி, எத குடுத்தாலும் சரி, அதுக்கேத்தத அப்படியே சொல்லிட்டு போயிடுறீங்களே.
அவ்வளோதான்.
ம்.
அது அனுபவப்பட்டுருச்சு.
ம். ம்.
இப்போ இந்த இந்த கணத்தை கொடுக்குறாங்க, இந்த ஜாதகத்தை கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
இது இந்த ஜாதகம் பார்க்குறேன்.
நீங்க எழுதியே இப்ப தான் பார்க்குறவங்கள அவங்க சொல்லியிருப்பாங்கன்னு நெனைக்கிறேன்.
இல்லை இல்லை, இந்த கதை குறிச்சு வச்சுக்கிட்டேன்.
ஆ. ஆ, ஆ. ஓ! சரி.
இது முக்கியமான ஜாதகம் இல்லை, 4 மணி கட்டுறது 5 பாருங்க.
ஆமாமா.
இந்த ஜாதகம் வந்து இது இது அப்படி நான் டிக் பண்ணிருக்கேன்.
ம்.
இந்த ஜாதகம் வந்து 7ஆம் பாவ யோகமான பாயின் போகிற ஜாதகம்.
ம்.
இவர் நான் சொல்லியிருக்கேன், நீ ஏற்கனவே கல்யாணம் முடிச்சு போயிடுவேன், ஒரு இதான் சொல்லிட்டேன்.
ம்.
கல்யாணம் முடிச்சு போகும்போது நல்ல மனைவி, மனைவியாக கீர்த்தி பண்ணணும், அழகான மனைவி. ஆனால் தேவையில்லாத ஒரு பெண் சேர்க்கணும், ஆபத்தை மாட்டி தான் சொன்னேன்.
பெண் ஓகே.
சேர்க்கையில் இந்த கல்யாணம் நல்ல டாப் வந்து ரெண்டும் நல்ல சம்பளம்.
ஒரு
அங்கே வேலை செய்ய ஒரு வேலை காய்ச்சி போய்
பெண் சிநேகம் ஆயிப்போச்சு. ம்.
பெண் சேர்ந்து மனைவி தெரிஞ்சு போச்சு.
ம். ம்.
பெரிய பிரச்சனை வந்தாங்க. நான் சொன்னேன், அது போயிடும், கர்ம பயன், கண்ணை வளர்ச்சி ஏற்றுக்கிறோமா அப்போ எவ்வளோ கட்டாயப்படுத்தி இப்போ ஏற்றி வச்சுக்கிட்டு இப்போ சேர்த்துக்காங்க. இப்போ மாதமாக இருந்து இப்போ ரெண்டாவது மாதமாக இருக்குது.
ம். ம். ம்.
இதுதான் விதி.
ம்.
இதுக்கு எப்படி பாட்டு கட்ட போட்டு போது அது வரதை அவ்வளோ சொல்லி பண்ண வேண்டியதான்.
ம்.
ம்.
ஜோதி பார்க்க வராங்க, சண்டை வருமா?
ம்.
ரைட். அவங்க வர்ற கருத்துல என்ன முதல் கண்டுக்கணும். அவங்க போய் 8 கோடி 10 இருக்காரு, ஒரு 7ஆம் பாவத்தில் நிற்கிறாரு, அது என்ன தெரிய போகுது?
ஆமா, ஆமா. அவங்களுக்கு தெரியாதுல்ல. ம்.
நம்ம தெரியும், அவங்க சொன்னால் புரியாது.
ம். ம்.
பட்டுன்னு அடிச்ச வேண்டியதான்.
ம்.
அம்மா வந்திருக்கீங்க, இத்தனை அண்ணன் தம்பி, இல்லை அக்கா தங்கச்சி, ஒரு சூழ்நிலை கஷ்டப்படுறீங்க, பொருள் விற்க போகிறீங்க, பொருள் வாங்க போகிறீங்க, ப்ராப்ளம், பொண்ணுக்கு மேரேஜ் ஆக போகுது, டைவர்ஸ் ஆகிருக்கு, குழந்தை, இதுதான் டக்குன்னு முடிச்ச வேண்டியதான்.
ம். ம்.
இவங்க வர்றாங்க, குழந்தைக்காக வந்துருக்கீங்களா? ஆமாங்க, சரி கடைக்கு போங்க, முடிஞ்சு போச்சு.
அப்ப கேட்ட கொஸ்டின் தான் திருப்பி சொல்லணும். வெளில போய் குழந்தைக்கு வந்திருக்க, நீ வீட்டுக்கு வந்திருக்க, பொறுமையா உட்காந்து பாட்டு போங்கன்னு.
அது அது பெரிய தவறாக இருந்துச்சு.
ஆ.
இவர் சட்டை பிடிக்க அவர் சட்டை பிடிக்க எனக்கு கோவம் வந்துச்சு. போட்டு நிறையா இருக்கே,
ம்.
நீங்கள் பிள்ளைக்காக வந்திருக்கீங்க, அவர் இடத்துக்காக வந்திருக்காரு, ரெண்டும் நடக்க போகுது.
ம்.
இப்போ சண்டை போட எப்படி பதில் சொல்ல ஒன்றுமே இப்போ
இல்ல, அதுதான் இன்னும் ஆச்சரியமான விஷயம் அதுதான். ஏன்னா அடிக்கடி கோபி சொல்றது அதான் சொல்லுவாப்புல.
அந்த மைண்ட் வேலை செய்யுது.
ம். மைண்ட் வேலை செய்யல, இறையருள் வேலை செய்யுது.
இறை அதான் மைண்ட் இறை இயற்கையுமே அவன் தானே.
ம்.
என் செய்ய லாபத்து ஒன்றும் இல்லைங்க உணர்ந்து வேணும்.
நிச்சயமா, நிச்சயமா. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. ஏன்னா உங்க நேரம் எவ்வளவு பொன்னான நேரம்னு எனக்கு தெரியும். அது இன்னைக்கு வந்து
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது உங்களோட சந்திச்சு ரொம்ப பெரும் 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 பெருமை. நிறைய விஷயம் மக்களுக்கு சொல்லணும், குறிப்பை பற்றி சொல்லணும், சரியை பற்றி சொல்லணும், சில காரணங்கள் எடுத்து சொல்லணும், மக்களுக்கு புரியும்படி வசதியாக பேசணும்.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
நான் சொல்கிறது மக்களுக்கு என்னென்னா, நல்லது நினைங்க, நல்லதை பேசுங்க, நல்லது நடக்கும். இதுவும் கடந்து போகும். உலகத்தை 99 பேர் கஷ்டப்படுறாங்க, நம்ம கீழே உள்ள ஒரு கோடி, யாருமே குறையில்லை, இருக்கிறது இப்போ நிறைய, எல்லாரும் ரைட்டு.
ம். ம். ம்.
இப்போ பஞ்சமத்தை பார்த்தா அதே தூக்கம் தான்,
ம். கட்டாந்தரையில படுத்தாலும் அதே தூக்கம் தான்.
அதே தூக்கம் தான்.
ஆ.
அம்பானிக்கு ஒரே வரி தான், நம்மளுக்கு ஒரே வரி தான். இயற்கை ஒன்றும் மாற்றம் பண்ணல, நம்மளை தான் மாற்றிக்கிறோம், அவ்வளோதான்.
ம். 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 ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. சுகமே சொல்லுங்கய்யா.
உங்கள்கிட்ட பேசுறது ரொம்ப நன்றி, மக்களுக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி, சேர்த்து நன்றி.
சுகமே சொல்லுங்க.
வாழ்க. அது நிறைய விஷயம் பேச போகிறோம், மக்கள் எதிர்பார்ப்போம், தெளிவாக பேசுகிறோம்.
நிச்சயமா பேசுவாங்க. நிச்சயமாங்க. நிச்சயமாங்க.
வாழ்த்துக்கள் செஞ்சு வாழ்க்கை. நன்றி.
நிச்சயமா, நிச்சயமா.